வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலியில் ஒரு சில முக்கியமான விடயங்களை பற்றி பார்க்க போகிறோம். முதலாவது என்ன விடயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாழ்ப்பாணத்தில் வந்து அண்மையில் ஒரு இளம் தாய் ஒருவர் இரட்டை குழந்தைகளை வந்து பிரசவித்திருந்தார். இந்த நிலைமையில அந்த தாயார் தற்பொழுது உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவம் அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் அனைவரை மட்டுமின்றி அனைவர் மத்தியிலேயுமே ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறதா சொல்ல வேண்டும். இது தொடர்பாக முழுமையான விவரங்களை இப்பொழுது பார்க்கலாம். இந்த சம்பவத்தில் வந்து உயிரிழந்த அந்த ஒரு சகோதரி வந்து யாழ்ப்பாணம் தொண்டமனாறு பகுதியை வல்லை வீதியை சேர்ந்த விதுஷா எனப்படுகின்ற 25 வயதான இளம் குடும்ப பெண் தான் உயிரிழந்திருக்கின்றார். இந்த பெண் வந்து ஒரு சில தினங்களுக்கு முன்னராக ஒரு இரட்டை குழந்தைகளை வந்து பிரசவித்திருக்கின்றார். அதுவும் சிசேரியன் முறையில தான் அவர் வந்து அந்த குழந்தைகளை பிரசவித்ததாக சொல்லப்படுகின்றது. இந்த நிலைமையில அந்த தாய்க்கு வந்து ஒரு சில தினங்களுக்கு பின்னராக அம்மை நோய் ஏற்பட்டிருக்கின்றது. அம்மை நோய் ஏற்பட்டதுமே வைத்தியசாலையில ஏனையவர்களுக்குமே பரவிவிடும் என்கின்ற நோக்கத்தில் அவரையும் குழந்தையையும் வீட்டுக்கு செல்லும்படியாக பணித்திருக்கின்றார்கள். அதனை அடுத்து அவருமே அவருடைய குழந்தையும் வீட்டுக்கு திரும்பி இருக்கின்றார்கள். வீட்டுக்கு திரும்பிய நிலைமையில அவருக்கு வந்து உடல் இன்னமுமே பலவீனம் அடைந்து சுகவீனமுற்ற நிலைமையில நெல்லியடி தனியார் வைத்தியசாலையில அவரை கொண்டு சென்று அனுமதித்திருக்கின்றார்கள். அங்கிருந்து பின்னராக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அங்கிருந்தும் மீண்டும் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அவர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த நிலைமையில சிகிச்சை பலனின்றி நேற்றைக்கு முந்தைய தினம் வந்து அவர் உயிரிழந்திருக்கின்றார். இந்த ஒரு சம்பவம் வந்து நிச்சயமாக அந்த குழந்தைகள் பிறந்து ஒரு சில தினங்களுமே இல்லை, இந்த தாய்க்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்தது. அவர்களுடைய உறவினர்கள் மட்டுமின்றி எல்லாருடைய மனதிலையுமே ஒரு கவலையான ஒரு விடயமாக பதிந்திருக்கின்றது. அது மட்டுமின்றி இவருடைய உடற்கூற்று பரிசோதனை முடிவில் அம்மை நோய் தீவிரமடைந்து அது வந்து நிமோனியாவாக ஏற்பட்டு அதன் பின்னராக அவருடைய நுரையீரல் பாதிக்கப்பட்டு தான் அவருக்கு இம்மரணம் நிகழ்ந்திருப்பதாக அந்த அறிக்கையில குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமின்றி அவருடைய உடல் பாகங்கள் ஒரு சிலவும் வந்து கொழும்புக்கு மேலதிக பரிசோதனைகளுக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய காலகட்டங்களில் இந்த மரணம் என்பது எந்தெந்த வழிகளில் எல்லாம் வரையலுமோ அந்தந்த வழிகளில் எல்லாம் வருகின்றது. ஆகவே இந்த இள வயதினர் உங்களினுடைய உணவு பழக்க வழக்கங்கள், உங்களினுடைய ஏனைய செயற்பாடுகளில் வந்து நிச்சயமாக அவதானமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் யாருக்கு எப்பொழுது என்னென்ன நடக்கும் என்றது தெரியாது. ஒரு காலத்துல வந்து உணவுகள் மருந்தாக இருந்த காலகட்டங்கள் போய் இன்று உணவுகளை விஷமாக மாறி இருக்கின்றது. ஆகவே அனைவருமே இதிலிருந்து அவதானமாக இருக்க வேண்டும். உங்களுடைய உடல் நலங்களை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும் என்றதை இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். இதை விட இன்னொரு விஷயத்தை பத்தி நான் உங்களுக்கு சொல்ல போறேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாழ்ப்பாணத்துல வந்து ஒரு சம்பவம் நடந்திருந்தது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு இளம் யுவதி ஒருவர் யாழ்ப்பாணத்துல ஒரு யுவதி ஒருவரை வந்து கடத்தி சென்று கூட்டு பாலியல் துஷ்பிரயோகம் செய்து அவரை கொலை செய்த குற்றச்சாட்டில 3 இராணுவ சிப்பாய்கள் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அதன் பின்னராக அவர்கள் மூவருமே குற்றவாளிகள் என்று சொல்லி கொழும்பு மேல் நீதிமன்றத்தால தீர்ப்பளிக்கப்பட்டு அவர்களுக்கு மரண தண்டனையும் வழங்கப்பட்டிருந்தது. இப்படியான ஒரு நிலைமையில அந்த மூவரும் வந்து மேன்முறையீட்டை வந்து தாக்கல் செய்திருந்தார்கள். அந்த நிலைமையில் அந்த மூவரில் இருவர் வந்து தற்பொழுது குற்றமற்றவர்கள் என்று சொல்லி கூறி அவர்கள் இருவரையுமே மேன்முறையீட்டு நீதிமன்றம் வந்து விடுதலை செய்திருக்கின்றது. அது மட்டுமின்றி மற்றையவரை அந்த 2 பேர் விடுதலை செய்துவிட்டது. விடுதலை செய்யாமல் இருக்கின்ற நபர் தொடர்பான அந்த வழக்கு தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்து செல்லும்படியாக மேன்முறையீட்டு நீதிமன்றம் கொழும்பு மேல் நீதிமன்றத்துக்கு வந்து உத்தரவிட்டிருக்கின்றது. இந்த நிலைமையில இந்த சம்பவம் எங்க நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாழ்ப்பாணம் பலாலி வீதியின் கோண்டாவில் பகுதியில தான் இந்த சம்பவம் நடந்திருக்கின்றது. ஒரு யுவதி ஒருவர் உந்துருளியில சென்று கொண்டிருந்த நேரத்துல அவர் கடத்தி செல்லப்பட்டு கூட்டு பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டு அதன் பின்னராக அவர் வந்து கொலை செய்யப்பட்டார். அந்த குற்றச்சாட்டுல தான் இவர்கள் மூவரும் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அதுல இப்ப 2 பேர் வந்து விடுதலை ஆகிவிட்டார்கள் குற்றமற்றவர்கள் என்று சொல்லி. மற்றவருக்கு என்ன நடக்கின்றது, அவரும் குற்றமற்றவர் என்று சொல்லி வெளியிலே வந்து விடுவாரா என்றதெல்லாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இதுதான் இன்றைய நிலைமை. ஆகவே எங்களை எங்களை பாதுகாத்துக் கொள்வது நாங்கள் தான். எல்லாமே நடந்ததன் பின்னராக நாங்கள் எதையுமே நினைத்து அழுது எந்த ஒரு பிரயோசனமும் கிடையாது. ஆகவே அனைவருமே பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள். இது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.